ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. இன்று கந்த சஷ்டி இரண்டாம் நாள். விரதம் இருக்கிற எல்லோருக்கும் அவங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு முருகப்பெருமானையும் சாயும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சாய்ராம். இன்னைக்கு நம்ம பாபாவுடைய இன்னொரு லீலையை சொல்ல போறேன். ரொம்ப அற்புதமான லீலை அது. இன்னைக்கு இந்த கந்த சஷ்டி நாள் அன்னைக்கு பாபா இதை என்ன சொல்ல வைக்கிறாருன்னு எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு சாய்ராம். இதை கேட்டாலே உங்களுக்கு எல்லாம் இன்னும் ஆச்சரியமாகவும் இருக்கும். ஒரு தம்பதி இருந்தாங்க, ஒரு கணவன் மனைவி. பல வருடங்களாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. அப்போ அவங்க வந்து பாபாவோட ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு பக்தர். ரெண்டு பேருமே பாபானா அவங்களுக்கு உலகம். வீடு ஃபுல்லா அவங்களுக்கு பாபாவோட போட்டோஸ் மட்டும்தான் இருக்கும். பாபாவை அவங்க அவ்வளோ உயிரா கும்பிடுவாங்க. ஒரு நாள் அப்போ கந்த சஷ்டி நாள் அன்னைக்கு தான் பாபாவை அவங்க வணங்கும் போது பாபா கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. பாபா, இன்னைக்கு மத்தியானம் இலை போட்டு உங்களுக்கு நான் ஒரு படையல் போடுவேன், அதை நீங்களே வந்து சாப்பிடணும், ஏதாவது ஒரு ரூபத்துல நீங்க வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டும் அவங்களுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. மனைவி வந்து எல்லாம் சமையலெல்லாம் செய்யறாங்க. செஞ்சுட்டு அந்த படையலை பாபாக்கு போடுறாங்க. மத்தியானம் நேரம் இருக்கும். அவங்க படையல் போட்டுட்டு வெயிட் பண்றாங்க, யாராவது வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மணி ஆகுது, ரெண்டு மணி ஆகுது, யாருமே வரல. அவங்களுக்கும் ரொம்ப பசி எடுக்குது, அவங்களாலையும் சாப்பிட முடியல. அவங்க திரும்ப வெயிட் பண்ணி பாக்குறாங்க, அப்பயும் யாரும் வரல. அப்போ அவங்களுக்கு ஒரு குரல் மட்டும் கேக்குது வெளியில. அப்ப யாருன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் போய் பார்க்க போறாரு. பார்க்கும் போது ஒரு ஃபக்கீர் அங்க வெளியில நிக்கிறார். ஃபக்கீர் அப்படின்னா பிச்சைக்காரன். அந்த பிச்சைக்காரர் வந்து வெளியில நிக்கிறாரு. ஏதாவது சாப்பாடு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த மனைவி என்ன சொல்றாங்க, உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டு வெளியிலேயே ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல அவங்கள உட்கார வச்சு அவங்க அந்த பாபாக்கு வச்ச அந்த படையல் போட்ட அந்த இலையை எடுத்துட்டு வந்து அவருக்கு பரிமாறுறாங்க. அவருக்கு பரிமாறும் போது ரொம்ப ஆசை ஆசையா பரிமாறுறாங்க. அவரும் அதை திருப்தியா சாப்பிடுறாரு. ஆனா அவங்க அவரை பாபாவா நினைச்சு பரிமாறல, பாபா வரமாட்டாரு அப்படின்னு நினைச்சு அவருக்கு பரிமாறுறாங்க. அவர் அதை சாப்பிட்டுட்டு அவங்கள ஆசீர்வாதம் பண்ணிட்டு நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஏந்திரிச்சு கை கழுவ போறாரு. அவர் கை கழுவி முடிச்சக்கப்புறம் அந்த ஹஸ்பண்ட் வந்து அவர்கிட்ட கேக்குறாரு, நீங்க இந்த தெருவுல நான் உங்களை பார்த்ததே கிடையாதே, புதுசா இருக்கே, நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பெரியவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இங்க பக்கத்துல இருக்கிற ஒரு முருகன் கோயில் வெளியில தான் உட்கார்ந்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அவர் கிளம்புனோடனே உள்ள இவங்க உள்ள வந்துடுறாங்க. வந்துட்டு இவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாபா வந்து சாப்பிடவே இல்லை பாத்தீங்களா, நம்ம கஷ்டப்பட்டு பாபாக்காக இவ்வளோ படையல் போட்டோமே, இன்னைக்கு பாபா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி பேசிட்டு இருக்காங்க. அப்ப கணவனுக்கு திடீர்னு ஒரு ஓட்டம் வருது.
அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இப்ப வந்துட்டு போனது ஒருவேளை பாபாவா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா பாபா வந்து அவங்க பலவிதமான ரூபத்துல கற்பனை பண்ணிருக்காங்களே தவிர இந்த பிச்சைக்கார ரூபத்துல அவங்க எதிர்பார்க்கல. அப்படி இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி இப்ப இப்ப வந்தாருல அவரு வந்து முருகன் கோவில் வெளியில தான் இருக்காரு அப்படின்னு சொன்னாரு. ஒரு நிமிஷம் இரு, நான் போய் அவர் அங்கதான் இருக்காரான்னு பார்த்துட்டு வந்துடுறேன், அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு மனைவியும் சொல்றாங்க. அவரும் அங்கே இருந்து போறாரு. ஃபாஸ்டா ஓடி போய் பாக்குறாரு. அந்த முருகன் கோவில் வெளியில அந்த பிச்சைக்காரர் அங்க கிடையாது. அது பக்கத்துல ஒரு பூ விற்கிற ஒருத்தவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட அவர் கேக்குறாரு, அம்மா இங்க யாராவது ஒரு பெரியவர் ரொம்ப கிழிஞ்ச ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு பிச்சைக்காரன் மாதிரி அவர் இங்கதான் இருப்பேன்னு சொன்னாரு, அவர் இங்க இருக்காரா அப்படின்னு அவங்க கேக்குறார். அவர் கேக்குறார். அதுக்கு அவங்க சொல்றாங்க, அப்படி யாருமே நான் இங்க பார்த்தது இல்லையேப்பா, நான் பல வருடங்களாக இங்கதான் இருக்கேன், அப்படி யாரையுமே நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி, அவருக்கு வந்து நினைக்கிறாரு, அப்போ அவர் யாரா இருக்கும் அப்படின்ற ஒரு ஓட்டம். திரும்பி அவரு கோவிலுக்குள்ள இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, அப்ப போய் முருகப்பெருமான தரிசிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான சேவிக்கிறதுக்காக அவர் கோவிலுக்குள்ள போறாரு. போயிட்டு முருகனை பாக்குறாரு. பார்த்துட்டு அவர் ஒரு வேண்டுதல் வைக்கிறாரு. முருகப்பெருமானே, எங்க வீட்டுக்கு பாபாவை இன்னைக்கு நாங்க வர சொல்லி சாப்பாடு கொடுக்கலாம், சாப்பிட சொல்லி நாங்க கேட்டிருந்தோம். ஆனால் பாபா வரவே இல்லை, ஒரு பிச்சைக்காரன் வந்தாரு. ஆனா அவர் இங்கதான் இருப்பேன்னு சொன்னாரு, அவர் இல்ல. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், உங்களை இந்த கோவில உங்களோட சுத்தி நான் ஒரு ஆறு ரவுண்டு வரேன், வந்துட்டு நான் பார்ப்பேன். பார்த்தக்கப்புறம் அந்த பிச்சைக்காரனை நீங்க என் கண்ணில் காட்டணும், காட்டினீங்கன்னா அது பாபா தான்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் முருகப்பெருமான் கிட்ட அந்த கோரிக்கையை வச்சுட்டு முருகப்பெருமான ஆறு ரவுண்ட் சுத்தி வராரு சாய்ராம். சுத்தி வந்தக்கப்புறம் நின்னு கண்ணை மூடிட்டு முருகப்பெருமான திரும்பி வணங்கிட்டு கண்ணை திறக்கிறாரு சாய்ராம். அங்க அவருக்கு தெரிஞ்சது முருகப்பெருமான் கிடையாது, அந்த பிச்சைக்காரரோட ரூபம் அவருக்கு கண்ணுல தெரியுது. அது பார்க்கும் போது அவர் வியப்படைகிறாரு, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கண்ணை கசக்கி கசக்கி பாக்குறார். திரும்பவும் அவருக்கு அங்க தெரியுறது அந்த பிச்சைக்காரரோட ரூபம் தான், முருகப்பெருமானோட முகமே அவருக்கு அங்க தெரியல. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை அது நம்மளுக்கு பிரம்மையா இருக்குமோ, அதுதானே மனிதனோட இயல்பு, அது பிரம்மையா இருக்குமோன்னு திரும்ப முருகன் பெருமான் கிட்ட ஒரு சந்தேகத்தை எழுப்புறாரு. முருகப்பெருமானே, திரும்ப நான் உங்களை ஒரு மூணு ரவுண்டு சுத்தி வர, எனக்கு அந்த பிச்சைக்கார ரூபத்தை காட்டாதீங்க, எங்க வீட்டுக்கு வந்திருந்தது பாபாவா இருந்தால் சாக்ஷாத் நான் அந்த பாபாவை இங்க எங்கேயாவது நான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. என்ன வைக்கிறாருன்னா, பாபாவோட ரூபத்தை ஒரு ஒரு போட்டோ ரூபத்தையோ இல்ல வேற ஏதாவது ஒரு சிலை ரூபத்தையோ இல்ல யாராவது கையில ஒரு போஸ்டராவோ ஒரு மொபைல்ல ஒரு போட்டோவாவோ நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு தான் அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு முருகப்பெருமான் கிட்ட. சரி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் மூணு ரவுண்டு சுத்தி வராரு சாய்ராம். சுத்தி வந்தக்கப்புறம் அதே மாதிரி கண்ணை மூடிட்டு அவர் அந்த பிரார்த்தனை பண்றாரு.
கண்ணை திறந்து பாக்குறாரு. அங்க தெரிகிறது அவருக்கு முருகப்பெருமான் கிடையாது, சாக்ஷாத் நம்ம சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் அங்க தெரிகிறாரு. அவர் கண்ணுக்கு தெரிகிறது அங்க முருகனாக இல்லை, பாபாவாக அங்க காட்சி கொடுக்கிறார் முருகப்பெருமான். அவர் வீட்டுக்கு வந்தது பாபா தான் அப்படின்னு அவர் அப்ப உணர்றாரு. அவர் கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் வருது. பாபா முருகா அப்படின்னு அவர் அங்க கத்துறாரு. கத்திட்டு முருகப்பெருமானையும் பாபாவையும் ரொம்ப நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து தன் மனைவி கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம் சொல்லிட்டு போறாரு. போன உடனே அந்த மனைவி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கையால சாப்பிட்டது சாட்சாத் நம்ம பாபா தான், அந்த பரமாத்மன் தான் சொல்லிட்டு அவங்க மனைவி கிட்ட சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் சில மாதங்கள் கழித்து அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அந்த முருகப்பெருமானோட அருளாலையும் அந்த சாயோட அருளாலையும் அவங்க கர்ப்பம் ஆகுறாங்க. அழகான ஆண் குழந்தை அவங்களுக்கு பிறக்குது. சாய்ராம். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இது வெறும் கதையல்ல, உண்மையான நடந்த ஒரு சம்பவம். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பாபாவும் வேறல்ல, முருகப்பெருமானும் வேறல்ல. அதாவது பல பேர் என்கிட்ட ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க, சாய்ராம் எப்படி அது நீங்க பாபாவாக எல்லோரையும் எல்லோர் கூடயும் நீங்க வந்து பாபாவை வந்து நீங்க சேர்த்து சொல்றீங்க, முருகப்பெருமானாக பாபா எப்படி மாற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் இதுக்கு நான் சொல்லி இதை முடிச்சிடுறேன். இதுக்கப்புறம் ஒரு இதுக்கான ஒரு முழு வீடியோவை பாபா பாபாவை பத்தின வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன் சாய்ராம். பாபா வந்து சாய் பாபா யார் அப்படின்னால் அவரு ஒரு தத்தாத்ரேயருடைய அவதாரம். தத்தாத்ரேயர் அப்படின்னா நீங்க எல்லா கோவில்களிலும் போனீங்கன்னா தத்தாத்ரேயருடைய சிலையும் போட்டோவும் உங்களால பார்க்க முடியாது. ஆனால் நீங்க பாபாவோட கோவில் எந்த கோவிலாக இருக்கட்டும், சின்ன கோவிலாக இருக்கட்டும், ஷிரடியா இருக்கட்டும், எவ்வளோ தூரத்துல இருக்கட்டும், எவ்வளோ பெரிய கோவிலாக இருக்கட்டும், அங்க நீங்க உள்ள போனீங்கன்னால் தத்தாத்ரேயருடைய ரூபம் சிலை வடிவத்திலேயோ இல்ல போட்டோ ரூபத்திலேயோ அந்த கோவில்ல வைத்திருப்பார்கள். அதை நீங்க போனீங்கன்னா பார்க்கலாம். மூணு தலை கொண்ட ஒரு உடம்பு கொண்ட பக்கத்துல நந்தி இருக்கும். இது யார் அப்படின்னால் மூணு தலை யார் அப்படின்னால் சிவன், விஷ்ணு, பிரம்மா. பாபாவுடைய எல்லா பாடல்களிலும் பாபாவை தத்தாத்ரேயா அப்படின்னு சொல்லி பாடுவாங்க. அவருக்கு காட் அவருக்கு போடுற நாலு வேளை ஆரத்தி பாடல்லையும், காக்கடா ஆர்த்தியா இருந்தாலும் சரி, மத்தியான ஆர்த்தியா இருந்தாலும் சரி, தூப் ஆர்த்தியா இருந்தாலும் சரி, ஷேஜ் ஆர்த்தியா இருந்தாலும் சரி, இந்த நாலு ஆர்த்தி பாபாக்கு காட்டுவாங்க. அந்த நாலு ஆர்த்திலையும் பாபாவை தத்தாத்ரேயரான்னு சொல்லிட்டு அவரோட புகழ பாடுவாங்க. பாபா யார் அப்படின்னா சாக்ஷாத் ஈஸ்வரனோட ஸ்வரூபம். தத்தாத்ரேயரை நீங்க போனீங்கன்னா அங்க வணங்குங்க. பாபாவோட ஆசீர்வாதமும் தத்தாத்ரேயோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணி, உங்களுடைய ஆதரவும் அன்பும் எப்பொழுதும் எங்களுக்கு இருக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சாய்ராம். ஜெய் சாய்ராம்.